25 lakhs பட்ஜெட்டில் 1 BHK வருங்க. 2 BHK வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 lakhsல பண்ணலாம். 3 BHK வந்து 45 lakhs பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடு நாங்கள் கட்டி கொடுக்குறோம். 3 lakhs உங்களோட முன்பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க, பேலன்ஸ் எல்லாமே பேங்க் லோன் வாங்கிக்கோங்க. சைட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Mettupalayam ரோட்டில் வரும்போது Periyanaickenpalayam ஜங்ஷன், அதுக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் முன்னாலேயே வந்து லெஃப்ட்டில் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா தேவையம்பாளையம் சொல்லிட்டு ஒரு ஏரியாங்க. கஸ்டமர் வந்து கீ ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது நான் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கேன் சார், உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எவ்ரி கஸ்டமர்கிட்டையும் நாங்கள் ஃபீட்பேக் வாங்கி தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு வீட்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு, தோட்டம் அந்த மாதிரி நல்ல ஒரு ஏரியாங்க. அந்த நியர்பை வந்து ரெசிடென்ஷியல் வில்லாஸ் நிறைய இருக்குங்க. இந்த தேவையம்பாளையம்ங்கிற ஊர் வந்து பக்கத்தில் இருக்கிறனால ஒரு நாளைக்கு ஒரு 3-4 பஸ்ஸு வந்து சைட்டு மெயின் ரோட்லேயே போயிட்டு வந்துட்டு இருக்குங்க. யுனைடெட் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இருக்குது. அது ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் தான் வருங்க. ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா பாலிடெக்னிக்லேருந்து எல்லா arts and science college, schools எல்லாமே வந்து நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2.5-3 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் வருங்க. 40 வீடு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே முழு திருப்தியாக சந்தோஷமாக இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
Coimbatore ல இன்னைக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வில்லா அப்படின்னு யோசிச்சாலே 40-45 லட்சம் ரூபாய்க்கு கம்மியா இல்லை அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் பாதி விலைக்கு 25 லட்சம் ரூபாய் பட்ஜெட்லேயே சொந்த வீடு வாங்குறதுக்கான ஒரு அருமையான ப்ராஜெக்ட்டுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். அதுவும் Coimbatore ல பில்டிங்க்கு நிறைய பேர் போன KK Builders அவங்களோட விபாஷா ஹோம் ப்ராஜெக்ட்டுக்கு வந்திருக்கோம். இந்த ப்ராஜெக்டோட ஸ்பெஷல் என்னன்னா, கண்ணு முன்னாடி வெறும் இடமா பார்த்து வித்தின் 6 மந்த்துக்குள்ள இவ்வளோ ஃபேமிலி குடி வர்றதை பார்த்த ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லலாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ப்ராஜெக்ட் பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக KK பில்டர்ஸோட MD Karthik sir with us. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நிஜமாவே நான் வந்து வெறும் லேண்டாக பார்த்து ஒரு 6 மந்த்ஸுக்குள்ள ஒரு ஹியூஜ் டெவலப்மெண்ட், ஏன்னா ஃபேமிலிஸ்லாம் குடி வந்துட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட். இன்னொன்று KK பில்டர்ஸோட ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ராஜெக்ட்னா விபாஷா ஹோம்ஸ் தான். இந்த ப்ராஜெக்ட் பற்றின இன்ட்ரடக்ஷன் சொல்லுங்கள் சார்.
ஓகே, வணக்கம். இப்போது நம்ம KK பில்டர்ஸில் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பட்ஜெட்டடாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணோம். ஸோ அப்போ தான் இந்த சைட்டு நாங்கள் வந்து அதுக்காக சூஸ் பண்ணோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Mettupalayam ரோட்டில் வரும்போது Periyanaickenpalayam ஜங்ஷன், அதுக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் முன்னாலேயே வந்து லெஃப்ட்டில் ஒரு ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா தேவையம்பாளையம் சொல்லிட்டு ஒரு ஏரியாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கர்ஸ் லேண்டு ப்ராப்பர்ட்டி. இதில் வந்து 30 feet and 23 feet அப்படின்ட்டு பெரிய தார் ரோடெல்லாம் பிளான் பண்ணி ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்து ஜஸ்ட்டு 25 lakhs, அதாவது ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நடுத்தர மக்களுக்கு ஒரு வீடு தேவை அப்படிங்கிறதுக்காகவே இந்த ப்ராஜெக்ட் பிளான் பண்ணோம். 25 lakhsல அழகான ஒரு 1 BHK, அதுக்கும் வித் இன்டீரியரும் அதுலேயே சேர்ந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 80+ யூனிட்ஸுங்க இந்த ப்ராஜெக்டில். இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் இவங்க சேனல்காரங்களே வந்து ஷூட் எடுத்தாங்க. அப்போ ஒரு 2-3 வீடு தான் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட 40 வீடு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். தென் அதர் புக்கிங் ஆகிக்கிட்டே இருக்குங்க. So 50% of the project வந்து இந்த லோ, அதாவது கம்மி பட்ஜெட் 25 லேக்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்கிறனால நிறையா பேர் வந்து 25 லேக்ஸு அண்டு கொஞ்சம் 2 BHK 3 BHKலாம் போனாங்கன்னா ஒரு 30, 35, 40 அந்த ரேஞ்சில் எல்லாமே நிறையா வீடுக்கு புக் பண்ணி குடியே வந்துட்டாங்க. எல்லா வசதியும் இங்கே இருக்குங்க. நியர்பை மெயின் ரோடே வந்து 3 கிலோமீட்டர்ஸில் Mettupalayam ரோடை போய் நம்ம ரீச் பண்ணிடலாம். ஸோ எல்லா வசதியும் இருக்கிறனால வாங்கின கஸ்டமர்ஸ் எல்லாமே முழு திருப்தியாக சந்தோஷமாக இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கண்டிப்பாக சார். ஏன்னா KK Builders பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக டைரெக்டாக ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் கிட்டேயுமே வந்து இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். I think எல்லாருமே வந்துட்டு ஒரு ஹாப்பி கஸ்டமர்ஸ் தான். ஏன்னா எப்போ நான் சொல்கிற விஷயம் ஒன்று இருக்குது, இந்த பில்டிங் பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் கஸ்டமர் கிட்ட நம்ம பேசுகிறதுக்கும் பில்டிங் முடிச்சு கீ ஹேண்ட் ஓவர் பண்ணுறப்ப அவங்க கிட்ட பேசுகிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். பட் KK பில்டர்ஸோட கஸ்டமர் பொறுத்த வரைக்கும் all are satisfied and happy customers மட்டும்தான் இருக்காங்க. அதனாலே என்னவோ குடும்பங்கள் எல்லாமே குடி வர்ற ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி இங்கே அவ்வளோ பேர் குடியிருக்காங்க. பட் இதையும் தாண்டி இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு ஏரியா சார்? ஏன்னா ஸ்கூல் காலேஜஸ் வேணும் எனக்கு வந்து சைட்டுக்குள்ளே நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டீங்க, ரோடு ஆகட்டும் ட்ரைனேஜ் ஆகட்டும், நெக்ஸ்ட் பார்க் கூட நீங்கள் வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த ஏரியா சரௌண்டிங்ஸ் எல்லாம் எந்த மாதிரி சரௌண்டிங்ஸ்?
ஆக்சுவலி வந்து இது ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றியுமே வந்து தென்னந்தோப்பு, தோட்டம் அந்த மாதிரி நல்ல ஒரு ஏரியாங்க. அந்த நியர்பை வந்து ரெசிடென்ஷியல் வில்லாஸ் நிறைய இருக்குங்க. இந்த தேவையம்பாளையம்ங்கிற ஊர் வந்து பக்கத்தில் இருக்கிறனால ஒரு நாளைக்கு ஒரு 3-4 பஸ்ஸு வந்து நம்ம சைட்டு மெயின் ரோட்லேயே போயிட்டு வந்துட்டு இருக்குங்க. ஸோ நியர்பை வந்து பார்த்திங்கன்னா யுனைடெட் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் இருக்குது. அது ஜஸ்ட் இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் தான் வருங்க. தென் ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா பாலிடெக்னிக்லேருந்து எல்லா arts and science college, schools எல்லாமே வந்து இந்த நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2.5-3 கிலோமீட்டர்ஸ்குள்ளே தான் வருங்க. ஸோ நியர்பை ஸ்கூல்ஸு எல்லாமே இங்கே அந்த Mettupalayam ரோடுங்கிறதே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டரில் ரீச் பண்ணிடுவோம் ப்ராஜெக்ட்டுக்கு. ஸோ அந்த மெயின் ரோடு ஜங்ஷனில் ரீச் பண்ணிட்டாவே எல்லாமே நம்ம ஆக்சசபிளாக தான் இருக்கும். நம்ம இந்த சைட்டுக்கு தேவையான பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் இங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஷாப்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அங்கே போய் நம்ம தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே எல்லா வசதியும் இருக்குங்க.
பட் KK Builders பொறுத்த வரைக்கும் நீங்கள் வீடாக தான் வந்து கொடுப்பீங்க இல்லையா மேக்ஸிமம்?
எஸ் எஸ் ஆமாங்க. இப்போது KK பில்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமரை வந்து நாங்கள் வந்து வெறும் லேண்டாக போட்டு லேண்டாக விற்கிறதே எங்களோட வேலையே இல்லைங்க. ஆக்சுவலி வந்து லேண்டாக விற்றோம்னா அந்த லேண்டு வந்து 10 வருஷம் ஆனாலும் பெரிய டெவலப்மெண்ட் ஆகாது. நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கம்யூனிட்டியாக ஒரு பெரிய ஒரு ஏரியாவை க்ரியேட் பண்ணி அதனால எங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குங்கும் போதே நிறைய தொழிலாளிகளுக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஒரு கஸ்டமருக்கு வெறும் இடத்த கொடுக்கறத விட ஒரு வீடாக கட்டி கொடுத்துட்டோம்னா அவங்களும் வந்து அந்த இடத்த வாங்கின திருப்தியிலேயே வாங்கிடுவாங்க. ஸோ அதனால் எங்ககிட்ட கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 500+ வில்லாஸ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கிறோங்க.
ஒரு ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு கஸ்டமர் வருவாங்க, வந்து பேசுவாங்க, அவங்களுக்குள்ளான டீட்டெயில்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். அவங்க நாலு பக்கம் விசாரிச்சுட்டு தான் எங்ககிட்ட வருவாங்க. ரேட்டும் நல்லாயிருக்கும். குவாலிட்டி வைஸில் எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸு, குவாலிட்டி எல்லாமே நம்பர் 1 பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் போடுவோம். ஸோ ஸ்கில்டு லேபர்ஸ் வச்சுருக்கோம். ஸோ ஒரு கஸ்டமர் வந்து கீ ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது நான் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கேன் சார், உங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு எவ்ரி கஸ்டமர்கிட்டையும் நாங்கள் ஃபீட்பேக் வாங்கி தான் நாங்கள் வந்து ஒவ்வொரு வீட்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ணுவோம். இது எங்களோட இது ப்ரொசீஜராகவே இதை நாங்கள் இதை வச்சுருக்கோம். ஸோ அது எங்களுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. And then book and build அப்படிங்கிற கான்செப்டில் என்னென்னா, நாங்கள் ஒரு மாடல் ஹவுஸாக ஒரு வீடு, 2 வீடு, 3 வீடு கட்டி வச்சுருவோம். அந்த வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியர்ஸோடு பண்ணிடுவோம். வரவங்களுக்கு பார்த்துட்டு ஓகே சார் எனக்கு இந்த டைப் வீடு வேணும், இந்த டைப் வீடு வேணும்னா வித்தின் 4 to 6 மந்த்தில் ஒரு வீட்டை நாங்கள் வந்து ஒரு கஸ்டமருக்கு கட்டி ஹாப்பி டு ஹேண்ட் ஓவராக பண்ணி கொடுத்துருவோங்க.
எனக்கு என்ன டவுட்னா, இது யூஸ்வல் நான் யார்கிட்டயுமே கேட்டதில்லை, உங்ககிட்ட பர்டிகுலராக ஏன் கேட்குறேன்னா, ஒரு 6 மந்த்ஸ் பீரியடில் நான் கண்ணால் பார்க்குறேன் இவ்வளோ வீடு ஆயிருக்கு அப்படிங்கும்போது, எங்களுக்கெல்லாம் ஒரு வீடு தனியாக நான் பில் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரையும் வேலையாட்கள் ஹையர் பண்ணி அதுக்கான மெட்டீரியல்ஸ் வாங்கி வீடு கட்டுறதுக்குள்ளே எனக்கு 1 இயர் ஆயிடுது. பட் உங்களுக்கு எப்போ வந்தாலும் ஒரு 4 வீடு ஆகிட்டே இருக்குது, ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு 10 பேர் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. எவ்வளோ மேன் பவர் தான் சார் இருக்குது?
குட் கொஸ்டின்ங்க. இப்போ ஆக்சுவலி வந்து நான் வந்து ஒரு சிவில் இன்ஜினியருங்க. அதே மாதிரி என்னோடய டீமில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 சிவில் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட Coimbatore இல் ஒரு 4-5 இடத்துக்கு மேலே ப்ராஜெக்ட்ஸ் போயிட்டுருக்குங்க. ஒரு இடத்துல 50 வீடு, 100 வீடு, 20 வீடு, 30 வீடுன்னு பண்ணிக்கிட்டே இருக்கோம். இப்போது இது பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட லேபர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300லேருந்து ஒரு 500 பேர் பக்கம் லேபர்ஸே இருக்காங்க ஓவரால் எங்ககிட்ட, எங்கள் கம்பெனியில். ஸோ இவங்களுக்கு எல்லாமே நான் ஒர்க்கு கொடுக்கணுங்கிறதுக்காகவே லே அவுட்டாக போட்டால் வீடாக கட்டி கொடுக்குறோங்க. ஸோ அது எங்களோட basic concept. So skilled labours வச்சுருக்கோம். ஸோ ஒரு நல்ல ஒரு பெரிய டீமாக வச்சுருக்கோம். எல்லாத்துக்கும் தனித்தனி டீம்ஸ் இருக்காங்க. குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம். நல்ல தரமான மெட்டீரியல்ஸு, நல்ல சப்ளையர்ஸ் கிட்டேருந்து மெட்டீரியல்ஸ் வாங்குகிறோம். சொன்னது சொன்ன டைமுக்குள்ளே ஒரு அழகான ஒரு வீடை ஒரு கஸ்டமருக்கு இதனால தான் எங்களுக்கு கொடுக்க முடியுது.
ஓகே சார், நானும் தெளிவாயிட்டேன். ஸோ இப்போ உங்களுக்கும் தெளிவாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ லேபர்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு ஒர்க்கை இவ்வளோ ஒரு ஷார்ட் பீரியடில் வந்து பண்ண முடியும், சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமராகவும் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது எனக்கும் இப்போ வந்து புரிஞ்சிருச்சு. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் வீடு அப்படிங்கும்போது 25 லட்சம் ரூபாயிலேருந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லியிருக்கோம்.
எஸ்,
பட் 25 லட்சம் ரூபாயில தான் பண்ண முடியுமா, இல்லை அதுக்கு மேலேயும் நம்ம பட்ஜெட் இருக்கா சார்?
யா, இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லேண்ட்ஸுங்க, பிளாட்ஸ் இருக்குங்க. அதாவது உங்களுக்கு 1.25 சென்ட்டுலேருந்து நாங்கள் பிரிச்சிருக்கோம். 1.25 சென்ட்டில் ஒரு 20 சைட் இருந்துச்சு. இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் வந்து 20 லேக்ஸ்லேருந்தே நான் ஆட் போட்டிருந்தேன். 20 லேக்ஸ்க்கே இங்கே பில்டிங் இருந்துச்சு. Because என்ன, எல்லாமே 1.25 சென்ட்டில் ஒரு 20 சைட் இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா. 1.25 சென்ட்டில் இருந்த சைட்டெல்லாம் ஆல்மோஸ்ட் 90% முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கிறது எல்லாமே 1.75, 2, 2.5 சென்ட் அந்த சைட்டில் தான் இப்போ பில்டிங் கட்ட போகிறோம். ஸோ நாங்கள் 20 லேக்ஸ்லேயும் போட்டிருந்தோம். இப்போ வந்து சைட்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் முடிஞ்சதுனால 25 lakhs பட்ஜெட்டில் 1 BHK வருங்க. 2 BHK வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 lakhsல பண்ணலாம். 3 BHK வந்து ஒரு 45 lakhs பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடு நாங்கள் கட்டி கொடுக்குறோம்.
ஓகே சார், இதுக்கான பேங்க் லோன் சப்போர்ட் வந்து எவ்வளோ வரைக்கும் பண்ண முடியும்?
இப்போது நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, எம்ப்ளாயாக இருக்கிறீங்க, இல்லை ஐடி கட்டிகிட்டு இருக்கீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 lakhs நீங்கள் வந்து முன்பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க. மீதி எல்லாமே பேங்க் லோன் பண்ணுற அளவுக்கு எங்களுக்கு எல்லா பேங்க்கும் டைஅப்பில் இருக்கும். ஸோ கவர்மெண்ட் எய்டட் பேங்க்ஸும் இருக்காங்க, ப்ரைவேட் பேங்க்ஸும் இருக்காங்க, நல்ல ரீசனபிள் இன்ட்ரெஸ்ட்டோட. ஸோ எல்லா பேங்க்ஸும் டைஅப் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த பேங்க்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியோ அதையும் வந்து பேங்க்கில் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நாங்கள் உங்களுக்கு லோன் வாங்கி தருவோம். ஸோ 3 lakhs உங்களோட முன்பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க, பேலன்ஸ் எல்லாமே பேங்க் லோன் வாங்கிக்கோங்க. Thank
just ஒரு 3 லட்ச ரூபாய் இருந்தால் போதுமாங்க வீடு. அதுவும் கேகேஸோட இந்த ஆத்தென்டிக் டிசைன் எனக்கு பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பார்த்த உடனேயே கேகேஸோட ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களோட ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம்.
you.
தென் இன்னொரு டவுட்டு, நம்ம கஸ்டமைஸ்டு பிளானாகவும் பண்ணுறோமா சார் வீடு?
Yes, ஆஃப்கோர்ஸுங்க. இப்போ வந்து என்னோட யூனிஃபார்மிட்டி பட்டு அந்த கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக எலிவேஷன் மட்டும்தாங்க யூனிஃபார்மாக இருக்கும். அது சிம்பிள் அண்ட் நீட்டான எலிவேஷன் தாங்க, ரொம்ப கலர்ஃபுல்லாலாம் இல்லாமல் மைல்டான லுக்கில் கொடுத்துருக்கோம். ஒரு கஸ்டமர் கூட எலிவேஷனை வந்து இப்படி அப்படி எதுவுமே சொல்ல சார், இதுவே சூப்பராக இருக்குது, இதே மாதிரி தான் வேணும்னு எல்லாமே சொன்னாங்க. ஸோ இன்டீரியர் பிளான்ஸ் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உள்ளுக்குள்ளே எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாமே கரெக்ட் பண்ணி வாஸ்துப்படி பக்காவாக பிளான் பண்ணி தருவோம். பிளான்ஸ் வந்து உங்கள் சாய்ஸுங்க. ஜஸ்ட் எலிவேஷன் மட்டும் யூனிஃபார்முக்காக பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு வியூ பார்க்கும்போது இல்லை ஃப்யூச்சரில் பார்க்கும்போது எல்லாமே ஒரே மாதிரி ஒரு கம்யூனிட்டி ஃபீலாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. ஸோ 25 lakhsல ஒரு கம்யூனிட்டி வீடுங்கிறபோது Coimbatore இல் பெரிய விஷயங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோங்க.
கண்டிப்பாங்க 25 lakhs onwards நம்ம Coimbatore உக்குள்ள வித் இன்டீரியர்ஸோட இந்த அளவுக்கு ரெலகண்டான ஃப்ரண்ட் எலிவேஷனோட வீடு கிடைக்கவே கிடைக்காது. அஃப்கோர்ஸ் எனக்கான டவுட்ஸ் எல்லாமே கிளியர்டு. உங்களுக்கும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஹவுஸ் வேணும், அதுவும் கேகேஸோட இந்த ஆத்தென்டிக் பிளானில் இந்த மாதிரி ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே ஒரு வீடு, அதுவும் 25 லட்சம் ரூபாய் பட்ஜெட்லேருந்தே வேணும் அப்படின்னா this is a best choice for you. So தாராளமாக ஏதாவது டவுட்ஸ் இருக்குது இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் இந்த வீட்டோட பிளான்ஸ் உங்களுக்கு மாண்டேஜில், அதாவது வீடியோலேயே நாங்கள் காட்டுறோம், அந்த பிளான் எல்லாம் பாருங்கள். இல்லை நேரில் தான் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம KK பில்டர்ஸோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம், கால் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வரலாம். Thank you, thank you so much.
Thank you, thank you madam.